இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவருக்கு உகந்தது எது என்பதை ஆராய்ந்து பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலக காரியங்களில் ஈடுபட்டு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்கிறோம் என்று யோசித்து பார்த்திருக்கிறோமா? இந்த உலக காரியங்களுக்கு அடிமையாகி எங்களுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கின்றோமா? அல்லது ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருக்கு உகந்தது எது தெரியுமா? அவருடைய கட்டளையை கடைபிடித்து உண்மையான பாதையில நடந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த வாழ்க்கையை வாழ்ந்து நமக்கு அடுத்திருப்பவரை நேசித்து அன்பு செய்து வாழ்வதாகும். ஆனால் இன்று நாங்கள் எல்லோரும் என்ன செய்கின்றோம்? மனதில் போட்டி, பொறாமை, சண்டைகள், தவறான நண்பர்களோடு சேர்ந்து ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்து அவருடைய பார்வையிலிருந்து விலகிச் செல்ல வைப்பதே சத்துருவானவனது நோக்கமாகும். நம்முடைய ஆசிர்வாதத்தையும் அவன் கெடுத்து விடுவான். எனவே தான் பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு உகந்த நல்ல செயல்களை செய்து அவருக்கு ஏற்புடைய கிறிஸ்தவர்களாக வாழ ஆண்டவர் இன்று நம் ஒவ்வொருவரையும் அழைத்து நிற்கிறார். அவருடைய குரலுக்கு செவி கொடுத்து வாழ நாம் நம்மை ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன்.